Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காருன்னா, நல்ல க்ரோத்திங்கில் இருந்த இந்த ஜாதி மல்லி செடி பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வந்து செடி இலை கருகல் விழுகிறதும் சரி, செடி வந்து காஞ்சு போகிறதும் சரி, இந்த மாதிரி ஆகுது. இது காஞ்சு போகிறது கூட பரவாயில்ல, இந்த காஞ்சு போகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. அது ஏன் காயுது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்ப்போம். அப்படி காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சைட்லேருந்து என்னென்ன செய்யலான்றதை பற்றியும் பார்ப்போம். அடுத்ததாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி மல்லி செடியில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்க மாட்டேங்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா லீஃப் வந்து வளர்ந்துக்கிட்டே போகுதே தவிர பூக்கள் வந்து வரமாட்டேங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஜாதி மல்லி செடியை எப்படியெல்லாம் பராமரிக்கணும், எப்படி நடவு முறை செய்யணும், ஆல்ரெடி நடவு பண்ணியிருக்கவங்க தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சுருந்தாலும் சரி, எந்த மெத்தடில் பராமரிக்கணுன்ற பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டீஸ்னால் வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜாதி மல்லி ஏன் காயுன்றதை பற்றி பார்ப்போம். ஜாதி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் அதிக வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதி மல்லி செடியில் உள்ள லீஃபும் சரி, அதில் பூக்கிற பூக்களும் சரி, கரெக்டான மெத்தடில் கரெக்டான முறையில் வந்து அந்த லீஃப் வச்சு செடி வந்து காயாமல் வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதத்துலையும் பார்த்திங்கன்னா மழை வந்து நல்லா ஹெவியாக வந்து பெய்யும். அப்படி பெய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த சன்லைட் வெயில் வந்து அதிகமாக வந்து செடி மேலேயும் படாது. அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து ஈரப்பதம் இருக்கிறனால நம்ம ஜாதி மல்லி செடியோட லீஃப் அப்படி பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே கருகல் மாதிரி விழுகும்.
அதிகமான
அது கருகல் மாதிரி விழுந்து அந்த செடி ஃபுல்லாமே எல்லா லீஃபுமே பார்த்திங்கன்னா கருகல் மாதிரி விழுந்துடும். ஆனால் குச்சி மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசப்பாகவே இருக்கும். அது ஒன்றுமே செய்யாது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த ச தண்ணி வந்து அந்த இடத்துல தேங்காமல் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாலே ஜாதி மல்லி செடியோட லீஃப் எல்லாமே காஞ்சிட்டு அடுத்து நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தளிர் வந்து தழைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா சன்லைட் இல்லாமல் அதிகமாக மழை பெய்யறனால இந்த ஜாதி மல்லி செடியோட லீஃப் எல்லாமே கருகிருச்சு. ஆனால் இந்த செடி வந்து வாடிருச்சு, இனி தலையாதுன்னு நினச்சி நம்ம அப்படியே விட்டோம்னா அந்த செடி வந்து ஃபுல்லாமே அந்த குச்சி முதல் கொண்டு வேர் முதல் கொண்டு எல்லாமே டெத் ஆகி செடியே வந்து டெத் ஆகிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த நீங்கள் லேசாக காயுது அப்படின்ற போது எதை ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அது வந்து கட் பண்ணி விடாமல் ஒன்றுமே செய்யாமல் அந்த லீஃப் பார்த்தீங்கல்ல, அந்த லீஃப் எல்லாத்தையுமே அப்படியே விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மழை காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சன்லைட் அதிகமாக படும்போது உங்களுக்கு நார்மலாகவே கீழே இருந்தோ இல்லை நீங்கள் சரி பெரிய செடியாக வளர்த்துறீங்கன்ற பட்சத்துக்கு மேலே இருந்தோ வந்து இந்த மாதிரி தளிர்கள் வந்து தழைய ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி மழை காலமாக இருந்தால் கூட நீங்கள் ஜாதி மல்லி செடிக்கு வந்து தண்ணி வந்து தேங்காத அளவுக்கு பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்து நார்மலாகவே உங்களுக்கு வந்து செடி வந்து இந்த மாதிரி பிரைட்டாக வந்து தழைஞ்சு வந்துடும். நர்சரிலே நீங்கள் பொதுவாகவே நர்சரியில் இந்த மழை காலத்தில் நீங்கள் ஜாதி மல்லி செடி போய் வாங்குறீங்கன்ற பட்சத்துக்கு எல்லா நர்சரிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் நர்சரியில் போய் விசிட் பண்ணியே பாருங்களேன். எந்த நர்சரிக்கு போனீங்கனாலும் அந்த ஜாதி மல்லியோட லீஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருகல் விழுந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த நர்சரியில் போய் விசிட் பண்ணி பார்த்தாலும் இந்த மாதிரி அ அடியிலையோ இல்லை மேயிலையோ வந்து இந்த மழை காலத்தில் வந்து கருகல் இருக்கத்தான் செய்யும்.
இப்போ நீங்கள் நர்சரிலேருந்து ஜாதி மல்லி செடி வாங்கி வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு அந்த ஜாதி மல்லி செடியை எப்படி வந்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்க வைக்கலான்றதை பற்றி பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நர்சரியில் வாங்கி வைக்கிற ஜாதி மல்லி செடியை பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி ஹைப்ரிட் தான் இப்போ ஃபுல்லாமே எல்லா நர்சரிலையுமே ஹைப்ரிட் மட்டும்தான் வருது, நாட்டுப்பதியை வந்து வர வரதில்லை. நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சுருந்தாலும் சரி, நல்ல ஜாதி மல்லி செடிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம், அதாவது எப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஹவர்ஸ் ஆகுதும் சன்லைட் பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி பட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் ஜாதி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா மண் வந்து நல்லா ட்ரையாக விட்டு தண்ணி ஊற்றணும். அப்படி ஊற்றுனா மட்டும்தான் செடியோட க்ரோத்திங்கும் நல்லாயிருக்கும். சன்லைட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு ஹவர்ஸுக்கு குறையில்லாமல் அதிகமாக சன்லைட் எவ்வளோ நேரம் பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூக்கள் வந்து நிறையவும் வந்து பூக்கள் வந்து பூக்கும். லீஃபும் அந்த கருப்பு மாதிரி விழுந்து அந்த காய் இதில் அந்த மாதிரி பால்ட்டும் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் சன்லைட் அதிகமாக படுற மாதிரி இடத்துல வைங்க. ஏதாவது ஒரு லீஃப் வந்து கருகுதுன்ற பட்சத்துக்கு அதை நீங்கள் நார்மலாக ஒன்றுமே செய்ய தேவையில்ல, அப்படியே விட்டுருங்க.
தண்ணி
மட்டும் பார்த்தீங்கன்னா மண் நல்லா ட்ரையாக விட்டு ட்ரையாக விட்டு தண்ணி ஊற்றுங்க. அதாவது எப்படின்னா ஈரப்பதம் இருக்கும்போதே மறுபடியும் போய் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. அப்படி ஊற்றுனீங்கனாலும் அந்த ஜாதி மல்லி செடியோட இலைகள் வந்து கருகல் மாதிரி விழுக தான் செய்யும். அதே இது சன்லைட் வந்து கண்டிப்பாக வந்து திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா சன்லைட் மட்டும்தான் மெயினான காரணம். அதிகமாக படுற மாதிரி இடத்துல வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஒன் மந்த்லி ஒன் டைம் பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு, வேறு ஆட்டுச்சாணம் இந்த மாதிரி, இல்லைன்னா டிஏபி இருந்தால் கூட டிஏபி வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணாலே உங்களுக்கு செடி வந்து நல்லா வந்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து அந்த பூக்கள் பூத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நார்மலாக இருக்க அந்த காம்புகளை மட்டும் நீங்கள் கட் பண்ணி விடுங்க. இது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொடியாக ஏற்றிருப்பீங்க, மறுபடியும் அந்த கொடிகளாத்தையும் வைக்கும். அப்படின்ற போது நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த கொடியை கொடி மாதிரி வர்ற அந்த முனியை மட்டும் கிள்ளி விடுங்க, இல்லைன்னா கட் பண்ணி விடுங்க. அப்படி செஞ்சால் மட்டும்தான் மறுபடியும் உங்களுக்கு அந்த சைடு பிரான்ச் வந்து அதுலேருந்து பூக்கள் வரும். நீங்கள் அந்த கொடி மாதிரி வரதை நீங்கள் அப்படியே விட்றீங்கன்னு பட்சத்துக்கு அது இன்னும் ஹைட்டு போக தான் செய்யும். அதனால் கட் பண்ணி விடுங்க. அடுத்து அந்த ஜாதி மல்லி செடியை லீஃபாக நிறைய வந்து வச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. அதுக்கு என்ன மெயினான காரணம்னா அதுக்கு வந்து அந்த செடி வந்து சன்லைட் அதிகமாக படாமல் நிழலில் வச்சுருக்கிறது மட்டும்தான். மற்றபடி நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க கொடுக்காம போகிறீங்க அதெல்லாம் கணக்கு கிடையாது. பூக்கள் பூக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா அந்த சன்லைட் படாமல் இருக்க ஒரே காரணம் மட்டும்தான். அதே இது ரொம்ப ஹெவியான உப்பு தண்ணி ஊற்றுனீங்கனாலும் லீஃப் மட்டும் கருகல் விழுகும், செடியெல்லாம் வந்து டெத் ஆகாது. அதிக உப்பு இருக்க மாதிரி தண்ணி ஊற்றுறீங்கன்ற பட்சத்துக்கு லீஃப் கருக தான் செய்யும், அதை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு இது வந்து க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கு. க்ரோ பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது அந்த மாதிரி சைஸில் வச்சுருக்கோம். செடியோட க்ரோத்திங் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது பார்த்தீங்கன்னா இந்த க்ரோ பேக்கில் நட்டு வச்சு ஒரு சிக்ஸ் மந்த் ஆன செடி. இந்த அளவுக்கு வந்து க்ரோ பேக்கில் வச்சும் செடி வந்து நல்லா தான் தலையுது. பூவும் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு வந்து பூக்கள் வந்து பூத்துருக்குன்றதை. ஃபுல்லாமே அரும்பாதான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் க்ரோ பேக்கில் வைக்கிறீங்கன்றது இருபதுக்கு இருபது வந்து சைஸுக்கு குறையில்லாமல் வைங்க.
இன்னும் பெரிய க்ரோ பேக்கில் வச்சாலும் உங்களுக்கு செடியோட க்ரோத்திங் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ நீங்கள் சின்ன க்ரோ பேக்லேயோ சின்ன தொட்டிலையோ நீங்கள் வைக்கிறீங்கன்னா அதில் இருக்க மண் இருக்க சத்துக்கு மட்டும்தான் அந்த செடியோட க்ரோத்திங் இருக்கும். அதுக்கடுத்து அந்த செடியோட க்ரோத்திங் வந்து வராது. அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே தொட்டியில் வைக்கிறவங்க நல்ல பெரிய சைஸ் பாட்டோ இல்லை பெரிய சைஸ் க்ரோ பேக்கோ அந்த மாதிரி நட்டு வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.